கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகா நம்பகவுண்டனூர் ஸ்ரீ ரங்ககவுண்டனூரை சேர்ந்த எட்டு வயது ஓவியா தனது பெற்றோர் ரவி செல்வநாயகியுடன் வசித்து வந்தார். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று சின்னக்காம்பட்டி அருகே விபத்தில் சிக்கிய அவர் தலையில் பலத்த காயம் அடைந்தார். முதலில் அரசு மருத்துவமனையில் முதலுதவி செய்யப்பட்டு பின்னர் கோவை அவிநாசி ரோட்டில் உள்ள கே எம் சி எச் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படாமல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று அவர் மூளை சாவடைந்தார். இதனையடுத்து பெற்றோர் ரவி செல்வநாயகி உறுப்பு தானத்திற்கு முன்வந்தனர். தமிழ்நாடு உறுப்பு தான ஆணையம் அனுமதி வழங்கியதன் பேரில் ஓவியாவின் சிறுநீரகம், கல்லீரல், கண்கள், இரைப்பை, கணையம், சிறுகுடல், தோல் மற்றும் எலும்பு ஆகியவை தானமாக வழங்கப்பட்டது. இதில் ஒரு சிறுநீரகம், கல்லீரல் கே எம் சி ஹெச்சுக்கும், மற்றொரு சிறுநீரகம் ஈரோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும், கண்கள், தோல், எலும்பு கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும், இரைப்பை, கணையம், சிறுகுடல் சென்னை மருத்துவமனைக்கும் வழங்கப்பட்டது. உறுப்பு மாற்று நிபுணர்கள் தகுந்த நேரத்தில் உறுப்புகளை பிரித்து நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக மாற்றினர். கே எம் சி ஹெச் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, உறுப்பு தானம் உயிர்களை காப்பாற்றும் தெய்வீக பணி, மக்களிடையே இதற்கான விழிப்புணர்வு அதிகரிக்க வேண்டும், ஓவியாவின் குடும்பம் செய்த தியாகம் பலருக்கு மறுவாழ்வு அளித்துள்ளது என தெரிவித்தார்.